கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. இந்த உலகத்தில் நம்ம எல்லாரும் எதை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்குது அப்படின்னா, இந்த 16 செல்வங்களை நோக்கித்தான் நம்மளுடைய பயணம் இருக்குது. சம்பாதிக்கணும் இல்லையா? பணம் சம்பாதிக்கிறது ஒன்று, பதவியை சம்பாதிக்கிறது ஒன்று, பேரை சம்பாதிக்கிறது ஒன்று, புகழை சம்பாதிக்கிறது ஒன்று, கௌரவத்தை சம்பாதிக்கிறது ஒன்று. ஆக ஏதோ ஒன்று சம்பாதிக்கணும். ஏதோ ஒன்று நாம் தேடாமல் எதுவும் நடக்காது. அப்போ நமக்கு 16 செல்வங்களும் கிடைக்கணும், நாம் நினைக்கிற சம்பாத்தியம் நமக்கு இருக்கணும்னா பக்தி வேணும். பக்தி தான் இந்த 16 செல்வத்தை நமக்கு கொடுக்கும். அந்த பக்தினா என்னன்னா ஆன்மீக வழியில் அந்த பக்தி. அந்த பக்தி எப்படி தெரியுமா? முதல்ல வயசில் பெரியவங்க மேலே பக்தி இருக்கணும். எல்லாம் இந்த உலகத்தில் நினைக்கிறோம் பக்தினா சாமி, உள்ளே இருக்கிற கூடிய கடவுள், கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற கடவுள். நான் கேட்குறேன், கோவில் சுவாமி வீதி உலா வருவாங்க திருவிழா காலங்களில். எதுக்கு வராங்க? நம்ம வீதியில் கோவிலுக்கு வந்து பார்க்க முடியாது அப்படின்னு வயதானவர்கள், முடியாதவர்கள், மாற்றுத்திறனாளிகள் எத்தனையோ பேர் இருப்பாங்க. கோவிலுக்குள்ளே வந்து பார்க்க முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் டெய்லி கோயிலுக்கு போனேன் பார்த்தேன். அப்போ சுவாமி என்ன பண்ணுவாராம், என்னை பார்க்காத எல்லாரையும் நான் தேடி வரேன்னு வந்து பார்க்க வர்றதாக ஐதீகம். அந்த இடத்துல தான் ஊர் ஒன்று கூடும். மனசில் எல்லாருக்கும் பல சிந்தனை இருக்கும், கெட்ட எண்ணங்கள், துர்க்குணங்கள் இருக்கும். ஆனால் திருவிழான்னு வந்துட்டால் எல்லாரும் ஒன்று கூடிடுவோம். அதுக்கு தான் வழிபாடுகள் திருவிழாலாம் வச்சான். அப்போ இந்த சுவாமி அப்படி வரக்கூடிய சுவாமி நம்ம வீட்டில் வந்து நிற்கிறார். வீதியில் வரும் சுவாமி ஒரு 5 நிமிஷம் நிற்கலாம், 10 நிமிஷம் நிற்கலாம். 1 hour நின்னா நம்ம என்ன யோசிப்போம்? எப்போங்க அந்த சுவாமி நவரும்? நான் 2 வீலர் உள்ளே வச்சுருக்கேன், வெளியில் எடுக்கணும். காரை உள்ளே வச்சுருக்கேன், வெளியில் எடுக்கணும். அப்படி தானே தோணும். அப்போ சுவாமி கூட ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் நிற்கணும். இது மனுஷாலுடைய எண்ணம். அப்படி இருக்கும்போது பக்தியை நாம் முதல்ல வைக்கணும். வயசில் பெரியவர்கள் மீது பக்தி வைக்கணும், பணத்தின் மீது பக்தி வைக்கணும், பாசத்தின் மீது பக்தி வைக்கணும், தொழில் மீது பக்தி வைக்கணும். பக்தினா நம்புறது.
இந்த நம்பிக்கையோடு நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் வெற்றி ஏற்படும். வாங்க, ஒவ்வொரு ராசியும் இந்த பக்தியை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். சிம்ம ராசி. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நம்மளை யாரும் கைக்குள்ளே வச்சுக்கவே முடியாது. சிம்மராசி தான் இந்த உலகத்தை கைக்குள்ளே வச்சுக்கும். சிம்மத்தை கைக்குள்ளே வச்சுக்க இன்னும் ஒருத்தன் பிறந்து தான் வரணும். அப்படிப்பட்ட சிம்மராசியோட தலையெழுத்து மாறணும்னா எந்த சுவாமியை வழிபாடு பண்ணால் நல்லா இருக்கும், எந்த மந்திரத்தை சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னா, நம்மளை படைச்சான்னா ஒருத்தவன், அவனை தாண்டி வேறு என்ன இருக்குது இல்லையா? இந்த உலகத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மளை படைச்சிருக்கிறான். முதல்ல தன்னை உணரக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அது ஒரு காலகட்டம் ஆகும். சிம்மராசி தன்னை உணர்வதற்கு ஒரு காலகட்டம் ஆகும். ஏன் இந்த பிறவி எடுத்தேன், ஏன் நான் பிறந்தேன், நான் என்னமோ செய்ய வந்திருக்கிறேன் அப்படின்னு. சீக்கிரமாக ஒரு சிம்மராசிக்காரவங்க சீக்கிரமாக சந்தோஷத்தை கொண்டு வர முடியும், லைஃப்பில் சீக்கிரமாக செட்டில் ஆக முடியும். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் செல்வாக்காக இருக்கிறவர்கள் நடுநிலைமையில் கஷ்டப்படுவாங்க, மிக கஷ்டப்படுவாங்க. நீங்கள் சின்ன குழந்தையா செல்வாக்காக இருக்கீங்கன்னா 40 வயசுக்கு பிறகு நரக வாழ்க்கையை சந்திக்கணும் சிம்மராசி. அதே சின்ன குழந்தையில ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னா உங்களுக்கு 26 வயசுக்கு பிறகே முன்னேற்றம் வந்துடும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டு சிம்மராசியை பொறுத்த வரைக்கும். ஆனால் இது ரெண்டு இடத்துலையுமே சிம்மராசி உலகத்தை எதிர்கொள்ளணும், நிறைய எதிர்கொள்ளணும் மற்ற ராசிகளை விட. அப்போ இந்த உலகத்தை எதிர்கொள்ளணும்னா ரெண்டு சக்தி நமக்கு வேண்டும், ரெண்டு பார்ட் நமக்கு. அப்படின்னா என்ன? இந்த உடம்பு இருக்குது, இந்த உடம்புக்குள்ளே ஒரு பவர் வேணும், சக்தி வேணும். சக்தி இருந்தால் இந்த உடம்புக்கு பேர் சிவம், சிவக்கலை. சக்தி இல்லைன்னா இந்த உடம்புக்கு பேர் சவம், சவக்கலை. உண்டா? கரெக்டாக புரிஞ்சிருச்சா? இப்போ இந்த சிவனை உணரக்கூடிய இடம்தான் சிம்மத்துடைய வளர்ச்சி, சிம்மத்துடைய தலையெழுத்து மாறும். அப்படின்னா என்ன? ருத்ரன் 11 பேர் இருக்காங்க. இந்த ருத்ரனுடைய அவ்வளவு குணமும் சிம்மத்துக்கிட்ட இருக்கும். கோபம், ஒருத்தவன் நம்மளை வந்து நீ அதுக்கு தகுதியான ஆள் கிடையாது, நீ இதுக்கு விளங்க மாட்ட, நீ இந்த இடத்த அடைய மாட்ட, உனக்கு இந்த போஸ்ட் வராது, நீ ஜெயிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா ஜெயிச்சு காட்டின பிறகு தான் அந்த இடத்துல நமக்கு மரணமே கிட்டக்குன்னு இருக்கும். நல்லா தெரிஞ்சுங்க. அதான் சிம்மம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சபதம் எடுத்துட்டா ஜெயிச்சே ஆகணும். ஜெயிக்கிறதுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணுவார். உங்களுக்கு 3 சுவாமியோட அனுகிரகம் உண்டு. ஆமாம், முதல் சுவாமி சிவபெருமான். இந்த சிவபெருமான் வாழ்க்கையில் உங்களுக்கு உணர வைப்பார், வாழ்க்கையை உணர வைப்பார். ரொம்ப பந்தவாக இருப்பீங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பீங்க, பக்கவாக இருப்பீங்க, நம்மளை இன்னுமே அழிக்க ஒரு பயலும் கிடையாதுடா அப்படின்னு நினைப்பீங்க. அங்கே அந்த ஆணவம் உங்களுக்கு ஏறும். சிவன் வந்து மிகப்பெரிய நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பார், மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுப்பார். இது உணர்ந்தவர்களுக்கு மட்டும் இந்த உண்மை புரியும். அந்த ஆணவம் ஏறும். அந்த ஆணவம் ஏறும் பொழுது நமக்கு பெருத்த அடி விழும், தப்பிப்போமான்ற அளவுக்கு ஆயிடும். அதுக்கு பிறகு சிவன் நமக்குள்ளே வருவார். இது உணர்ந்தவர்களுக்கு தான் மீண்டும் நான் சொல்கிறேன். அப்போ இந்த சிவபெருமான் தான் உங்களுக்கு உணர வச்சு கொடுப்பார். அவரால் தான் முடியும். நீங்கள் எங்கெல்லாம் கஷ்டப்பட்டு வெளியில் வர முடியாமல் திணறீங்களோ, என் லைஃப் போயிடுச்சுடா, இதுக்கு பிறகு வராது, நான் இந்த அளவுக்கு அவமானத்தை பார்த்துட்டேன், நான் நல்ல நிலைமையில் வந்துடலாம்னு நினச்சேன், செட்டில் ஆகலாம்னு நினச்சேன், எனக்கு எந்த இடத்துலையும் இந்த சமயம் எனக்கு ஒத்தே வரலை, எல்லா சமயமும் எனக்கு சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, எல்லா டேவும் எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது, எல்லாமே எனக்கு வந்து ஒர்த்து இல்லாமல் இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது சமயபுரம் மாரியம்மன் தான் கை கொடுத்து தூக்குவான். சமயபுரம் மாரியம்மன் தான். அதே சிம்மராசிக்கு ஒரு கடன் பிரச்சனை வரும் பொழுதோ, கவலை வரும் பொழுதோ, காலத்தை உணர முடியலைங்க, எனக்கு சில வாய்ப்புகளை நான் தவற விடுறேன், இழக்கிறேன், எனக்கு ஃபோன் பண்ணும்போது நான் எடுத்து வச்சுட்டு தூங்கிடுறேன், இல்லை எனக்கு வந்து சில வாய்ப்புகளை விட்டுறேன்னும் போது கால பைரவர் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். ஸோ இந்த 3 சுவாமியோடைய காயத்ரி மந்திரத்தை படிங்க, நிறைய படிங்க. சிவன், கால பைரவர், சமயபுரம் மாரியம்மன். வாய்ப்பு கிடைச்சா சமயபுரம் மாரியம்மன் ஒரு தடவை போய் பாருங்க. வாய்ப்பு கிடைச்சா கால பைரவர் காசியில் இருக்கார், போய் வழிபாடு பண்ணுங்க. சிம்மராசிக்காரர்கள் திருவண்ணாமலை கண்டிப்பாக ஒரு தடவை போங்க. சிவன் உண்மையிலேயே திருவண்ணாமலைக்கும் 2 ராசிக்கும் ரொம்ப கிட்டக்க நெருக்கம் இருக்குது. என்னென்னங்கிறத பற்றி நான் அடுத்தது சொல்கிறேன். அதில் ஒரு ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கும் திருவண்ணாமலைக்கும் மிகப்பெரிய நெருக்கம். ஆமாம், அந்த சிம்மராசியோடைய அடையாளம் திருவண்ணாமலை. நீங்கள் போயிட்டு வாங்க, பாருங்க. அதுக்கு பிறகு இந்த தலையெழுத்தை மாற்றி கொடுப்பார். இந்த உலகத்தில் எங்கே தலை குனியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அங்கே தலையை நிமிர வைப்பார். நடந்தே தீரும், நல்லதே நடக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த சுவாமியை இந்த ராசியில் பிறந்த நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது, நம்பிக்கையோடு வழிபாடு செய்யும் பொழுது சுவாமியோடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சிறு சிறு தவறுகளை வாழ்க்கையில் நாம் செய்கிறது வழக்கம். எல்லாருமே என்ன தவறு பண்ணுறோம்னா, எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாதது முதல் தவறு. எல்லாரும் பார்த்தேன்ல, அதாவது நியூ இயர் வரும், புத்தாண்டு, அது தமிழ் வருஷ பிறப்பாக இருக்கட்டும், ஆங்கில வருஷ பிறப்பாக இருக்கட்டும், பிறந்த நாள் வரும், நம்மெல்லாம் ஒரு சபதம் எடுத்துப்போம், நாளையிலிருந்து நான் இதை செய்ய மாட்டேன். எந்த பழக்கம் வேணாலும் இருக்கும், நாளையிலிருந்து நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு பெரிய சபதமெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்காக அப்புறமா இந்த ட்ரெஸ்ஸை போட மாட்டேன், இந்த கண்ணாடி போட மாட்டேன், இப்படிலாம் பல சபதம் எடுத்துப்போம். 2 நாள் காற்றுல பறந்துடும். மூணாவது நாள் மீண்டும் அதே தான், எந்தவித மாற்றமும் இருக்காது. அப்போ நாம் எடுக்கிற ஒரு சபதம் அதை முழுமையாக நிறைவேற்ற முடியாததுனால தான் நம்மளுடைய பக்தி, நமக்கு பக்திக்கு விடை கிடைக்க மாட்டேங்குது. இப்போ புரியுதா? நீங்கள் எதை நினச்சிங்களோ அதை நடக்கணும்னா ஒரு காரியத்தை நம்ம மைண்டில் வைக்கிறோம், தவமாக இருக்கிறோம், எனக்கு இந்த காரியம் நடந்தே தீரணும் அப்படின்னு, அதற்காக இந்த சுவாமியை வழிபாடு பண்ணுறோம். அந்த சுவாமியை வழிபாடு பண்ணும்போது தொடர்ந்து இந்த வழிபாடை செய்யணும், தொடர்ந்து இந்த மந்திரங்களை சொல்லணும், தொடர்ந்து எனக்குள்ள ஒரு விஷயத்தை நான் நம்பணும். ஒரு நாளும் என்னுடைய நம்பிக்கைக்கு நானே மோசடி பண்ணக்கூடாது. இந்த விஷயத்தை மனசில் பதிவு பண்ணுங்க அன்பு சகோதர சகோதரிகளே. நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும், உங்கள் ராசியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது ஒரு அனுபவ உண்மை. நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.